சாமி கிட்ட வேண்டியிருக்கேன், பொண்ணு கிடைக்குதான்னு பார்ப்போம்.
முடியாது, எனக்கு கொடுத்துட்டு தான் போகணும்னு நான் எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். என்ன ஐம்பது ரூபாயில நீங்களும் பெரிய ஆளாக போகிறீங்க, நானும் பெரிய ஆளாக போகிறேன். இல்லைன்னு சொல்றீங்க. உங்களை போய் நான் என்ன செய்வேன்? அதெல்லாம் முடியாதுப்பா. படி என் காசை வச்சுட்டு தான்ப்பா போகணும்னு நான் சொல்ல முடியுமாப்பா?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Bijili Karthi. இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தோம்னா மதுரை ஏர்போர்ட்டு. ஒரு ஏரோப்ளேனுமே இல்லை. இப்போ எங்கடா கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பத்தூர் தாங்க போகிறோம். திருப்பத்தூர் எதுக்குடா போகிறேன்னு கேட்டால் வீட்டில் தாங்க அனுப்பி வச்சுருக்காங்க. திருப்பத்தூரில் போய் அங்கே இருக்க திருத்தளிநாதன்ற கோயிலை போய் பார்த்துட்டு வாடா, எல்லாம் நல்லதே நடக்கும்ண்டு. நம்மளும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. சரி அப்படியே நம்மளும் என்ன சொல்கிறது, வயசு வேறு ஆகிக்கிட்டு இருக்கு, ஒரு நல்ல பொண்ணாக வேண்டிட்டு வருவோம், நல்ல பொண்ணு கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு கிளம்புறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. திருப்பத்தூர் போக எழுபது எழுபது கிலோமீட்டர் இருக்குங்க. போக போக நான் இந்த வீடியோ அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறேன். நான் அப்படியே போயிட்டே நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. நம்ம ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இப்போ மேலூர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் திருப்பத்தூருக்கு. சரியாக தெரியல, போர்டில் பார்ப்போம் என்ன போட்டிருக்குன்னு. லெஃப்டில் போனால் மேலூர், மேலூர் வழியாக போய் திருப்பத்தூர் போகலாங்க. ஸ்ட்ரைட்டாகவும் போய் போகலாம்.
இங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம்.
இங்கிட்டு போனால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கிட்டு போனால் நம்ம தனியாக போகிற மாதிரி இருக்கும். இங்கிட்டுனா ஆளுங்களை பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம இங்கிட்டு போகிறோங்க. ஆ அப்புறம் அந்த திருத்தளிநாதர் கோயில் வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க, ரொம்ப பெருசு. அந்த திருப்பத்தூர் ஊரே அவ்வளோ பேர் இருக்குமா, அவ்வளோ இவ்வளோ பெரிய கடை எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் அந்த கோயில் அவ்வளோ பெருசு. அந்த திருப்பத்தூரில் ஒரே ஒரு தேட்ரு தான் இருக்குது. அந்த தேட்டர்லேயும் ஏசி கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த கோயில் மட்டும் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னா உண்மையிலே செம சூப்பருங்க. அங்கே போனால் ஏதோ அங்கே போனால் ஏதோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் வருங்க. இந்த சின்ன பையன் நம்மளை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. கண்ணடிக்கிறான், பொண்ணு நினச்சிட்டானா?
செல்லோ நீ.
அப்பா சரியான நாய்ஸ் போலீஸ் தானுங்க. வண்டி வண்டியில் என்ன என்ன பெட்ரோலை ஊற்றுறாரா இல்லை எண்ணெயை ஊற்றிட்டு போகிறாரான்னு தெரியலங்க. சரியான புகை ஃபுல்லாக என் மேலே தான் அடிக்குது. சரி அந்த பையனுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு நம்ம கிளம்பிடுவோம். இந்த மேலூர் சைடு இந்த வரும்போது நம்ம பார்த்து தாங்க வரணும். ஆளாளுக்கு வண்டியாக உள்ளே விட்றாங்க. சரிங்க, நம்ம பெட்ரோல் பங்க் வந்துருச்சு, பெட்ரோல் போட்டு போயிடுவோம். இனி போகிற இடத்துல பெட்ரோல் போட முடியுமான்னு தெரியல, இருக்கும் போதே போட்டுக்குவோம்.
இரநூறுவாய்க்கு போடுங்கக்கா. ம்.
இங்கே ஓகே, இன்னும் ஒரு திருப்பத்தூர் போக இன்னும் இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போக போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். திருப்பத்தூர் போகிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிக்கிறேன், இந்த சைடு வர்றவங்களுக்கு. ஏன்னா இங்கிட்டு கொஞ்சம் மோ இங்கே தான் நிறையா ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நீங்கள் Youtube இல் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும், திருப்பத்தூர் ஆக்சிடென்ட் திருப்பத்தூர் ஆக்சிடென்ட்டே வரும். இங்கே பாருங்கள், அந்த ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. பெண்ட் பண்ண நல்லா செமையாக இருக்குது, பெண்ட் பண்ணணும்னு இருக்குது. இந்த ரோடெல்லாம் நல்லா வளைஞ்சு வளைஞ்சு பயங்கரமாக இருக்கும். ஆனால் இது ஆபத்தானதும். எங்கே அழகு இருக்கோ அங்கே ஆபத்தும் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் சேஃப்டியாக போங்க. இந்த ரோடெல்லாம் வளையும் போது அப்படியே நம்ம வளைஞ்சாலும் லெஃப்ட்லேயே வளைஞ்சாலும் அது ரைட்டே கூட்டு போய் அப்படியே இடிக்க வச்சுருங்க. அதனால் பார்த்து சேஃபாக போங்க. ஓகே, நான் திருப்பத்தூர் கோயில் திருத்தளிநாதர் கோயில் கிட்ட போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. பார்ப்போம் பொண்ணு கிடைக்குதா என்னான்ட்டு. அப்படியே வெளியே வந்தாச்சு காத்தாட. ஆனால் வெயில் கொஞ்சம் கூட தான் இருக்குது. சரி, அப்படியே நம்ம ஒரு இளநீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம மதுரைக்கு வண்டியை விடுவோம். இளநீ கடையவே காணாமேங்க. அந்த இருக்குங்க இளநீ கடை. அங்கே போய் ஒரு இளநியை குடிச்சிட்டு அடுத்து அப்படியே நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
தம்பி என்ன அடிச்சாங்க?
இளம் பருப்பா அப்படியே போட்டுங்க.
இளம்
ஆ, சின்னதாக இருக்கு.
புதிய பாத்திரம் இதான் இளம் பருப்பு நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்குமா? தண்ணி அதிகமாக இருக்காதோ?
இளம் பருப்பு தான் எல்லாருக்கும் என்னோட
ஆ சரிங்க. உனக்கு இளநீ?
எப்ப இல்லைன்னு சொல்கிறவங்கள அதெல்லாம் முடியாது, எனக்கு கொடுத்துட்டு தான் போகணும்னு நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம். என்ன ஐம்பது ரூபாயில நீங்களும் பெரிய ஆளாக போக போகிறதில்ல, நானும் பெரிய ஆளாக போக போகிறதில்ல. இல்லைன்னு சொல்கிறீங்க, உங்களை போய் நான் என்ன செய்வேன்? அதெல்லாம் முடியாதுப்பா, படி என் காசை வச்சுட்டு தான்ப்பா போகணும்னு நான் சொல்ல முடியுமாப்பா உங்களுக்கு?
அவதான்க்கா சும்மா விளையாட சொன்னா.
ஆ சரிங்கப்பா, ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் இந்த நேரம் கொஞ்சம் எப்படி கொண்டு வந்து சொல்லுங்க.
சரி வச்சுருங்க.
இப்போ நானே ஒரு இடத்துக்கு போகிறேன். அப்பப்பா இருங்கப்பா, வாங்கப்பா.
இருக்கட்டும்
என்னப்பா பண்ணுறது, நானே போகிற இடத்துக்கு போகிறேன். இல்லை அப்போ வந்து தரேன்னு சொன்னா இப்போ என்ன பண்ணுறது நான்?
சரிங்க.
ஏப்பா இருங்கப்பா, இந்த வச்சு தரேன். இருங்கப்பா. இந்த இன்னொரு இளநீ விட்டுட்டு போங்கப்பா. இருங்கப்பா, வாங்கப்பா, இந்தாங்க இங்கே வாங்க.
இல்லை இருக்கட்டும், இருக்கட்டுங்க
இந்த இருங்கப்பா.
அக்கா, இருக்கட்டும் வச்சுருங்க. அப்புறம் அந்த இளநீ கடைக்காரன் நம்ம காசு வச்சுருந்தோங்க, காசு இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போன்னு பண்ணோம். அந்த அக்கா சரிப்பா போயிட்டு வாப்பா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என்னக்கா சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் காசு இல்லைன்ற, அப்புறம் நான் நீ காசை எடுத்து வச்சாதான் போக முடியுமா அப்படின்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாங்கங்க. ரொம்ப சூப்பர் கேரக்டரு, தங்கமானவங்களாக பேசினாங்க. அந்த அக்கா ரொம்ப நல்ல மனசுங்க. அந்த அக்கா சொல்கிறாங்க, ஐம்பது ஐம்பது ரூபா வச்சுட்டு நீயும் பெரிய ஆளாக போகிறதில்ல, நானும் பெரிய ஆளாக போகிறதில்ல, இதில் என்ன இருக்குது தம்பி அப்படின்னாங்க பாருங்க. உண்மையிலே சூப்பர் கேரக்டர் அந்த அக்கா. கடைசி அந்த அக்காவுக்கு காசு கொடுத்துட்டு நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சுங்க. திருப்பத்தூர்லேருந்து கிளம்பிட்டோம். திருத்தளிநாதர் கோயிலில் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு இதுவும் ஏதோ என்ன சொல்கிறது, பூங்கா அந்த மாதிரி போன மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் ப்ரே பண்ணியாச்சு, இனி எல்லாம் நல்லபடியாக நடக் இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நம்ம அப்படியே மதுரை கிளம்பிடுவோம், ஊருக்கு கிளம்பிடுவோம்.